ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் மணி அஞ்சரை போய் நான் ஜிம் ஓப்பன் பண்ணணும். நான் ஒரு ஜிம் கோச்சாக இருக்கேன். என்னோடய வீடியோ பிடிக்காதவங்க பிடிச்சவங்க எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது என்னோடய யூடியூப்பில் ரெண்டாவது வீடியோ. ஜிம் போகிறதுக்கு முன்னாடி ஹோம் ஒர்க் அவுட்டில் இந்த லோயர் செஸ்ட்டை எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். வாங்க வீடியோ போகலாம். இந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு கரெக்டாக ரெண்டு ஜம்ப் அப்புறம் காலை மேலே வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், என்னோடய லோயர் செஸ்ட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதை டெய்லி ரெகுலராக பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செஸ்ட்டு வந்து நல்லா ஃபார்ம் ஆகும். சப்போர்ட் பண்ணுங்கள்.